Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆனி மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போறோம். பன்னெண்டு ராசிக்கு. இது எப்படி நான் இங்கிலீஷ் தேதியில பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடியது ஆனி மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம தினம், சுப அசுப தினங்கள் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு, அது ந நகர்வக்கூடிய அமைப்பு, சூரியன், சுக்கிரன், புதன், இந்த மாத கிரகங்கள், சந்திரன் நாள் கிரகம். ஸோ இதை சுற்றி வரக்கூடிய இந்த காலகட்டத்தோடு சேர்த்து வருட கிரகமான குரு, சனி, ராகு, கேது இவர்களையும் இணைச்சு சொல்லக்கூடியது. அப்போ இந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நாலு கிரகத்தோடைய அமைப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் ஒவ்வொரு மாத ராசி பலனுக்கு சொல்லும் பொழுது. சூரியன் வந்து இந்த திருப்ப ஆனி மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். அவர் ஒரு மாசம் வரைக்கும் இருப்பார். மிக நீண்ட மாதம் இந்த ஆனி மாதம். சூரியன் ஏன்னா ரொம்ப நாள் அங்கே இருப்பார். அதுக்காக ஏன்னா முப்பத்தி ரெண்டு நாட்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு வரும். அதனால தான் மிகப்பெரிய மாதம் ஆனி மாதம் அப்படிமா. சேஷ்டா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். அதனால தான் சேஷ்டா அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா இந்த மாசத்துல சூரியன், சுக்கிரன், புதன் மூணும் இணைஞ்சி மிதுன ராசியில பதினாறு நாட்கள் இருக்க போறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அதோடைய வாழ்க்கை சுனாமி மாதிரி புரட்டி போடும். சரிங்களா? ஏன்னா அது ஒரு அமைப்பு, அப்படி சேர்ந்து நிற்கக்கூடாது. அடுத்தடுத்த கிரகங்கள் தான். ஆனால் ஒரே ராசிக்குள்ளார சூரியன், புதன், சுக்கிரன் இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஜாதக அமைப்பு வந்தது அப்படின்னா அது கொஞ்சம் போராட்டத்தை கொடுக்கும். அது ஒரு பாதிப்பை தரக்கூடிய மாதம் இந்த மாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல தன்னுடைய ஆட்சி வீட்டில் மிதுன ராசியில் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூரியனுக்கு முன்னாடியே புதன் வந்து உக்காந்து சூரியன் பின்னாடி வந்து புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அடுத்தது புதன் வந்து இருபத்தொம்போது ஆறு நகர்ந்து போய் கடகத்தில் அமர்ந்திருப்பார் பகை வீட்டில். செவ்வாய் பகவான் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாத கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகி குரு குருவும் செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா இணைய போகிறாங்க. குரு இணையும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா அங்காரனோட இணையும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சுக்க அதாவது குருச்சந்திர யோகம் மாதிரி இந்த யோகங்களும் கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம் இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவரும் போய் உட்கார்ப்பாரு. இதுதான் கிரக நிலைகள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
மீனராசி நேயர்களே, உங்கள் ராசியிலேயே ஜென்ம ராகு, ஏழில் கேது, விரய சனியில் இருக்கிறீங்க, ரெண்டில் செவ்வாய், செவ்வாய் ரெண்டுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி, அவரே ஒம்பது பாக்கியத்துக்கு அதிபதி. அவர் வந்து சூப்பராக குடும்பஸ்தானத்தில் இருக்கார். தந்தையால் அனுகூலம் உண்டு. ஆனால் ஜென்ம ராகு நிறைய எதிர்பார்க்க வைக்கும். தேவையில்லாததில் பிரச்சனையில் போய் மாட்ட ஆசையை தூண்ட வச்சு அவமானத்தை கேது ஒரு பக்கம் வாங்கிட்டு இருக்கும் இந்த மாதம். சரிங்களா? சரி, அடுத்தது மூணில் குரு உட்காந்துருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை, ஒரு சுமாரான ஒரு பலனை கொடுக்கும். ஆனால் முயற்சி வெற்றி அடையும். முயற்சி செய்யறதை நிப்பாட்டிடாதீங்க. நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், குரு, புதன் இத்தனை பேரும் போய் உட்கார போகிறாங்க இந்த ஆனி மாதத்தில். அப்போ சுகஸ்தானத்தில் உட்காந்து உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்ப்பாங்க. அப்போ தொழில் வேலை செய்கின்ற இடத்துல உங்களுக்கு ஜீவனம் வரக்கூடிய இடத்துல அதிகமான முயற்சி பண்ணினீங்கன்னா வெற்றி நிச்சயம். ஏன் அப்படின்னா சூரியன், செவ்வாய், ராகு, கேது நாலு கிரகம் உங்களுக்கு நட்பு கிரகம். அதனால் அது ஒரு நல்லதான ஒரு பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஏழில் இருக்க கேது குடும்ப வாழ்க்கையில் தாம்பத்திய உறவுகளில் பிரச்சனையை கொடுக்கும், இல்வாழ்க்கையில் இன்னல்களை கொடுக்கும். அதனால் அதை கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும், வேறு வழி இல்லை. பதினெட்டு மாதம் அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு இருப்பார். இப்போ தான் நாலு மாதம் ஆகியிருக்குது, மீதி மாதத்தை ஓட்டி தான் ஆகணும். சரிங்களா? ரெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பன்னெண்டு ஏழு வரைக்கும் இருக்க போகிறாரு. குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் உங்கள் மேலே கோபத்தை காட்டுவாங்க. தப்பே செய்யாமல் எனக்கு ஏண்டா தண்டனை அப்படின்னு எனக்கு கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. வேறு வழி இல்லை. ஸோ அதை வாங்கி தான் ஆகணும். உங்கள் ராசியில் சுக்கிரன் உச்சமாகிறவர் சுகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அந்த பாவத்துக்கு காரகன் போய் அங்கே உட்கார்றாரு. அப்போ வண்டி பழுதாகும், வாகனங்களில் பிரச்சனைகள் வரும், வீடில் ஏதாவது ரிப்பேர் வரும், இல்லை நிலப்புலம் வாங்கலான்னு ரெண்டில் இருக்க செவ்வாய் படுத்தினார்னா அங்கே எதையாவது ஒரு பிரச்சனையை கொண்டாந்து சுகக்கெடும். இல்லை அதை ஒன்றுக்கு ரெண்டு திருப்ப வெரிஃபை பண்ணுங்கள், பார்க்காம வாங்கிட்டு அப்புறம் அவஸ்தைப்படுவீங்க. இதெல்லாம் நடக்கும். ஸோ இதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக அங்கே பார்த்துக்கணும் நீங்கள். சரிங்களா? சரி, உங்கள் பிள்ளைகள் ஸ்தானத்துக்கு விரயத்தில் இந்த கிரகங்கள் உட்காருது. அப்படி இருக்கும் பொழுது பிள்ளைகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கங்க. காதல் பயப்படாமல் இருக்கணும். அவங்க காதல் பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்காமல் இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கும். எந்த கிரகமும் பகை இல்லை. ஆனால் நீச்சமான புதன் நாளில் போய் ஆட்சியாக உட்கார்ந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் புத்தியை கொண்டு தான் நீங்கள் உங்கள் புத்தியின் மூலியமாக செயல்பட்டு நீங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக சுய புத்தியை நன்றாக வைத்து கொண்டு செயல்பட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நல்ல பலன் கிட்டும். ஏன்னா ரெண்டு பன்னெண்டு சம்பந்தப்படுது. சனி விரயத்திலிருந்து விரய சனி செவ்வாயை பார்க்குறாரு, ரெண்டில் இருக்க செவ்வாயை. அப்படி பார்க்கும்பொழுது செவ்வாயானவர் பன்னெண்டு ஏழு வரைக்குமே உங்களுடைய குழந்தைகள் இடத்த பார்க்கும் பொழுது பிள்ளைகள் மேலே நீங்கள் கோவப்படுவீங்க.
சரிங்களா? நீங்கள் பிள்ளைங்க மேலே கோவப்படுவீங்க. பிள்ளைங்க என்ன நினைக்கும், நம்ம என்னடா பண்ணோம், எதுக்கு இப்படி, ஏன் கத்துறாங்கன்னே புரியாமல் வேற நிற்கும், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். அடுத்தது எட்டாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கும் பொழுது மறைமுகமான வருமானங்கள் வருவதற்கும், மறைமுகமான எதிரிகளை கட்டுக்குள் வைத்துக்கொள்வதற்கும், மறைமுகமான எதிரி யாருன்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். பாக்கியம் இருக்கும். அப்பா மேலே, அதாவது அப்பா மேலே நீங்கள் கோவப்படுவீங்க, இருந்தாலும் அப்பா உங்களை கூப்பிட்டு வச்சு அறிவுரை சொல்லுவார். இல்லை அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அந்த ஒரு மகான் அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கக்கூடியவர்களுடைய அறிவுரை உங்கள் காதுக்கு வரும் பொழுது கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா அதிலேருந்து உங்கள் வாழ்க்கைக்கு சில விடைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். மகான்கள் வழிபாடு மகத்துவம் கொடுக்கும் இந்த மாதத்தில். சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்து புரிஞ்சு நடந்துக்குங்க. வேலை செய்கின்ற இடத்துல உங்களுடைய ரொம்ப அடக்கி வாசித்து நீங்கள் வேலை செய்யணும். மற்றவங்களோட இணைஞ்சு சுணக்கமாக இல்லாமல் இணக்கமாக இருந்து வேலை செய்யணும். ஏன்னா ஆறாம் இடத்த அதிபதி போய் நாலில் போய் உட்கார்றாரு. சூரியன் சுக்கிரன் இவர்களெல்லாம் இணைவில் உட்காரும் பொழுது அங்கே எதுவும் பிரச்சனைகள் வராமல் சுகக்கேடு வராமல் பார்த்துக்குங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த ரெண்டில் இருக்க செவ்வாய் டக்குன்னு உங்களை வந்து கோவப்பட வச்சிரும். செவ்வாய் வந்து உஷ்ணமான ஒரு கிரகம். அது போய் வா தனம் வாக்குஸ்தானத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, வாக்கில் அப்படியே தீ பொறி கொட்டும். சரிங்களா? அதனால் அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை செய்கின்ற இடத்துல தொழில் நடத்தக்கூடியவர்கள் இப்பொழுது புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணுமா, தாராளமாக தொடங்கலாம். கோச்சாரம் நல்லா இருக்குது. ஏன் அப்படின்னா சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்து சம சத்தமாக பருவியாக பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது, தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது புதிய தொழில் தொடங்குவது தசாபுத்தி இடம் கொடுத்ததுன்னா சூப்பராக நூறு பர்சன்ட் இறங்கி வேலை செய்யுங்க. புதிய தொழில் ஆரம்பிங்க, நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. ஒம்பது பன்னெண்டு அதிபதிகள் இப்பொழுது பன்னெண்டு ஏழு வரைக்கும் பார்த்து கொண்டு இருப்பதனால் செவ்வாயும் சனியும், அதனால் உங்களுக்கு வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாட்டிலேருந்து வருமானம் வரும், ஏதோ ஒரு கிஃப்டோ ஏதோ ஒன்று வரும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு காதுக்கு இனிமையாக இருக்கும். படிக்கிறதோ வேலை வாய்ப்போ இல்லை ப்ராஜெக்ட் கிடைக்கிறதோ ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடக்க போகுது. ஏன்னா ராகு நிற்கிறாரு கடல் ராசியில், கடல் ராசியே மீன ராசி. அடுத்தது ஒம்பது பன்னெண்டு அதிபதியும் சம்மந்தப்பட்டுறாரு. எட்டாம் இடத்தையும் பார்க்குறாரு செவ்வாய் ஒன்பதாம் அதிபதி. மறைமுகம், எட்டு நாடு கடத்துறது, மறைமுகமாக வாழ்கிறது, அந்த வாழ்க்கையை வாழ வைப்பதற்கான மாதம் இந்த ஆனி மாதமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அமோகமாக இருக்கும். சனியும் இது நாலு பன்னெண்டு சம்பந்தப்பட்டாலும் நீங்கள் கடமையே அப்படின்னு இறங்கி வேலை பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்காக பண்ணுவீங்க. அந்த மாதிரி கிரகம் தள்ளும் உங்களுக்கு, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறங்கி வேலை செய்வீங்க. சரிங்களா? அதனால் பேர் புகழ் உங்களுக்கு செல்வாக்கு சொல்வாக்கு இந்த மாதத்தில் கிட்டும். திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அமோகமான வேலை வாய்ப்புகள் இவையெல்லாம் இருக்கும். ஆனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும், டேக் அதிகமாக வாங்கும். நீங்கள் நல்லா நடித்தாலும் கூட இருக்கிறவங்க நல்லா நடிக்க மாட்டாங்க. டைரக்டர் இருந்தாலும் இதை மாற்று அதை மாற்று அப்படின்ட்டு அதில் ஏதோ ஒரு பெரிய சிக்கல் வரும். ஏதோ ஒரு காரணம். திரைப்படத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அலைச்சல்களும் வேலை பளு அதிகமாக, அதுக்கு ஏற்ற ஊதியமும் அதற்கேற்ற பேரும் புகழும் வந்து கிட்டும் இந்த மாதத்தில். சரிங்களா?
கொஞ்சம் கவனமாக தாய் தந்தையர் உடலில் இருக்கணும். நாலாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் புதன் இணைவது, ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது, இதனால் அவங்களுக்கு யாருக்காவது உங்களுடைய மீனராசிக்காரர்களுடைய தாய் தந்தையர் ரத்த கொதிப்போ இல்லை சக்கரை வியாதி இருந்தால் அவங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படக்கூடிய, திடீர் மருத்துவ உதவி தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க அதில் கவனத்தை செலுத்துங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விடியற் காலையில் பன்னிரெண்டு முப்பத்தைந்து முதல் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினொன்று அஞ்சு வரைக்கும் சந்திராஷ்டம தினம். பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு நாற்பத்தி மூணு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். இந்த சந்திராஷ்டம தினத்தன்னைக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கணும்னா நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு ஒரு சொம்பு தண்ணியை நல்லா பிடிச்சி ஃபுல்லாக தண்ணி ரொம்பிடணும் உள்ளுக்குள்ளே இருக்க உடல் உறுப்புக்குள்ளே. அப்போ அது வந்து ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும். அதே ஹார்மோன்ஸும் சுரக்காது, மூளை நல்லபடியாக இருக்கும். இங்கே இருக்கிறத ஹார்மோன்ஸ் அதிகமாக சுரந்தால் மூளைக்கு ப்ரெஷர் ஆகும். மூளையை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு இங்கே ரொம்ப ரிலாக்ஸாக குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அடுத்தது நீங்கள் குளித்து முழுகிட்டு பூஜை ரூமுக்குள்ளே விநாயக பெருமான் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி ஒரு குங்குமம் ஒரு ரூபாய் காயின்ஸ் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும். ஏன்னா அதை செல்வ விநாயகராக மாற்றுறோம். இந்த ஒரு ரூபாய் காயின்ஸ் அதுக்கு தான், சரிங்களா? அதை புரிஞ்சு செஞ்சுக்கிங்க. அருகம்புல்லோ இல்லை எருக்கம்பூவோ மல்லிப்பூவோ இல்லை செம்பருத்தி பூவோ, சரிங்களா? இதில் எது உங்களால் முடியுதோ, வில்வம் இருந்தால் வில்வம், எதுவுமே இல்லையா வேப்பிலை வைங்க, சரிங்களா? வைத்து வழிபாடு செஞ்சுட்டு நிவேதனமாக கொஞ்சோண்டு பொறி, அவல், பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை, நெய் ஒரு சொட்டு, அவ தேன் ஒரு சொட்டு கலந்து வைத்து நிவேதனம் செய்துவிட்டு நீங்கள் வெளியில் போங்க. நீங்கள் கிளம்பி இந்த சந்திராஷ்டம தினங்களில் போங்க. அன்று உங்களுக்கு மன உளைச்சல், மன இறுக்கம் இருக்காது, மன விரக்தி வராது, முடிவெடுக்க முடியாமல் ஒரு தத்தளிப்பு இருக்கும்ல, அது வராது. அதனால் இதை நீங்கள் பின்பற்றிக்கிட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு விரய சனியில் இருக்கிறதுனால காலபைரவர் வழிபாடு மிக நல்லது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேருங்க. அதனால் காலபைரவரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டு நாட்களில் சில கோயிலில் எந்த நாட்கள்னு கேட்டு பாகவத அஷ்டமியாக இருக்கக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்று வழிபாடு செஞ்சீங்கன்னா சிவனுடைய மைந்தன் சனி பகவானின் குரு உங்களுக்கு அருளை கொடுப்பார். குருமங்கள யோகத்தில் இருக்கும் பொழுது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவையும் செவ்வாயையும் பன்னெண்டு ஏழுக்கு அப்புறம் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா, அன்னைக்கு வழிபாடு செஞ்சீங்கன்னா குருமங்கள யோகத்தில் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் அமரும் பொழுது முயற்சி வெற்றியாகும், பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்தின் பிரகாரம் தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்குங்க. ஏன்னா மூணுல உட்காந்துட்டு சனி பகவான் ஏழாம் பார்வையாக குருவும் சனியும் ப ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார், தர்மஸ்தானத்தை பார்ப்பார். அடுத்தது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்த செவ்வாய் பார்ப்பார். அப்போ சிறப்பான ஒரு பலன் உங்களுக்கு கிட்டும். பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய பிரதோஷம் திவ்ய பிரதோஷம். அந்த நாளில் சென்று நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சுகஸ்தானத்தில் உங்கள் தாய் ஸ்தானத்தில் இத்தனை கிரக சேர்க்கைகள் நடைபெறக்கூடிய இந்த வேளையில் சூரியன் சுக்கிரன் புதன் அமர்ந்து உங்களுக்கு அதனால் அவஸ்தைகள் இல்லாமல் இருப்பதற்கு இந்த சூரியனின் அதிதேவதையான சிவபெருமானை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. சனி திரிகோணத்தில் சந்திக்கிறதுனால கண்டிப்பாக அவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது விரய சனி உங்களுக்கு சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். ரெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாயின் தாக்கம் உங்களுக்கு இருக்காமல் இருப்பதற்கு இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையில் அன்று வரக்கூடிய செவ்வாய் சாரி செவ்வாய்க்கு உரிய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்தில் புதன்கிழமை வரக்கூடிய ஸ்ரீ வராகி வழிபாடு பஞ்சமி திதி அன்று நீங்கள் வராகியை வழிபாடு செய்யும் பொழுது நினைத்த காரியம் வெற்றி அடையும். வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடியவள் வராகி. அப்போ அது கண்டிப்பாக ரெண்டாம் இடம் மூன்றாம் இடத்துல போய் மாறி உட்காரும் பொழுது வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் வந்து கிடைக்குங்க. சரிங்களா? இவ்வாறாக நீங்கள் இறை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக ஆனி மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதமாக மாற்றிக்கொள்ள இயலுங்க. சரிங்களா? அடுத்த பதிவில் பனிரெண்டு ராசிகளுக்கும் சுப அசுப தேதிகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.